முஸ்லிம் திருமண சட்டத்தின் சீர்திருத்தம் ஏன் பெண் உரிமையாக மட்டும் கருதப்படுகிறது? முஸ்லிம் பெண்கள் சமமாக மதிக்கப்படவில்லை என்ற கருத்தினை இந்த விவாதம் திட்டமிட்டு உருவாக்குவதை நாம் எவ்வாறு அணுக வேண்டும்?
அதாவது எஸ், அது நல்ல ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து இது ஒரு எம்எம்டிஏயோட அணுக வேண்டிய ஒரு பிரச்சனை மட்டும் இல்ல. இதுல வந்து இது ஒரு ஒரு எல்லா விஷயத்திலையுமே அணுக வேண்டிய ஒரு விடயமாகத்தான் நாங்க இதை பார்க்கிறோம். என்னன்னு சொன்னாக்க, ஒரு இஸ்லாம், அதாவது பெண்களை வந்து இஸ்லாம் ஆப்ரஸ் அண்ட் சப்ரஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
ஆனா ஒரு விஷயத்தை நாங்க பார்த்தோம்னா, இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முதவே இஸ்லாம் வந்து விமன் எம்பவர் பண்ணி, இந்த ஒரு விஷயத்தை நாங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண வேணும். நாங்க இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணாத வரைக்கும் எங்களுக்கு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இயலாது. என்ன சொல்றீங்க டாக்டர் அக்கீப் இதுல? என்னடா எங்கட நீங்க நேரத்தோட ஒரு விஷயத்தை சொன்னீங்க, நீங்க நல்ல ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினீங்க.
உண்மைதான். இப்ப
அந்த எங்கட பெர்ஸ்பெக்டிவ், எங்கட நிலைப்பாடு சில விஷயங்கள்ல நாங்க வந்து மிச்சம் ஒரு எங்கட விஷயத்துல நாங்க எங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு.
ம். ம்.
அதை நாங்க ஓப்பனா எடுத்து கொள்றதுக்கான அந்த உரிமை எங்களுக்கு இருக்குது. அந்த உரிமை தொடர்பான எங்களுக்கு அந்த அறிவும் எங்களுக்கு குறைவாக இருக்குது முஸ்லிம் பெண்களுக்கு மத்தியில. அதனாலதான் ஈஸியா எங்களை கண்டம் பண்றாங்க.
ம்.
அப்ப அதுல வந்து நாங்க இப்ப பாக்குற குறிப்பாக இந்த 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 விஷயத்துல, அதாவது வந்து நாங்க இதை எப்படி டீல் பண்ணணும்னு சொன்னாக்க, இப்ப இந்த நியாயமான இடங்கள்ல முஸ்லிம் பெண்கள் வந்து எம்பவர் பண்ணல, இப்ப என்னென்ன விஷயங்களை அவங்க சுட்டி காட்டுறாங்க. உதாரணமாக இன்னைக்கு சர்வதேச ரீதியில எம்எம்டிஏக்குள்ளேயும் நான் வாரேன். இப்ப முக்கியமாக ஃபீமேல் காசிஸ அப்பாயிண்ட் பண்ண வேணும்னு சொல்றாங்க. அப்ப அதுல ஃபீமேல் காசி ரெஜிஸ்டார்ஸ் இல்லன்றது இல்லன்றதுனால நீங்க வந்து ஆப்ரஸ் பண்ணப்படுறீங்க. அதே பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் ஒண்ணு பெண்களுக்கு கொடுக்குறோம் இல்ல, அதே நேரம் சொத்துல வந்து மூன்றுல ரெண்டு ரெண்டுல பெரும்பான்மை உங்களுக்கு வழங்கப்படுற, ரெண்டு மூணுல ஒன்று உங்களுக்கு வழங்கப்படுறது வந்து அது ஒரு ஒப்ரசிவ் அண்ட் சப்ரசிவ் உலோவா அவங்க வெளிக்காட்டுறாங்க. முசாவால போயிட்டு பாத்தீங்கன்னா அடுத்தது சொல்றாங்க, அஹ் இத்தாவுடைய காலத்துல நீங்க மூன்று மாசமும் பத்து நாளும் இதா இருக்கிறீங்கன்னு சொன்னா அது ஒரு திருமணம் ஒன்று டிவோர்ஸ் ஆகின சந்தர்ப்பத்துல அந்த இத்தாவுக்குரிய காலங்கள் ஜுடிஷியல் செப்பரேஷன் என்ன, அப்ப அந்த ஜுடிஷியல் செப்பரேஷன்ல வந்து நீங்க ஹஸ்பண்ட் வீட்டுல வீட்டுல இருக்கிறன்றது வந்து வயலேஷன் ஆஃப் உமன் உரிமையை பாதிக்குது. ஆகவே அந்த இதாவுடைய காலங்கள்ல வந்து கணவனுடைய வீட்டுல இருக்கிற அந்த விஷயம் இல்லாமல் ஆக்கப்பட வேணும். இது மாதிரி அடுத்தது வந்து எங்களுடைய ஆடை, குறிப்பாக இந்த ஹிஜாப் வேர் பண்ற இந்த மாதிரியான நியாயமான விடயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாங்க அடுக்கி கொண்டு போறதை நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்குது. உதாரணமா இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாக்க, இன்னைக்கு நாங்க இப்ப ஸ்கார்ஃப், நாங்க குறிப்பா ஹிஜாபுக்கு வருவோமே. இந்த ஹிஜாப்ன்ற ஒரு விஷயத்தை நாங்க எடுத்து பார்த்தோம்னாக்க, எடுத்து பார்த்தோம்னாக்க இப்ப ஒருத்தர் வந்து ஒரு ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு பெண் வந்து முழுமையாக தங்களுடைய ஆடைகளை குறைச்சி ஒரு பிக்னியோட வாக் பண்றாங்க. It's not a matter for me, it's not a matter for me. என்ன அப்ப அவக்கு அது எப்படி மேட்டர் இல்லையோ, she can't எந்த ட்ரெஸ்லயும் அவக்கு. அப்ப இப்ப பாருங்க, ஆடை ஒன்று குறைப்பு செஞ்சவதான் வந்து மூடி மூடிட்டு இருக்கிற பிரச்சனையோட உரிமை தொடர்புல பிரச்சனைப்படுத்துறா. ஆனா முஸ்லிம் ரெண்டு உரிமை தான்.
ரெண்டு உரிமை தான், ரெண்டு உரிமை தான்.
அப்ப நாங்கள் வந்து ரெண்டு உரிமை தான். அப்ப அதை நாங்க ஈக்குவலைஸ் பண்ணுவோம். ரெண்டு உரிமை தானே. உங்களுக்கு நீங்க ஒரு ஒரு தலையில பத்து கலர் அடிச்சுட்டு போறது எனக்கு பிரச்சனை இல்லைன்னா, நான் தலையை மூடி இருப்பேன், திறந்திருப்பேன், கண்ணை மூடி இருப்பேன், மூடாம இருப்பேன். That's my right and that's my choice. நான் வந்து
ஆடைகளை ஆடைகளை துறப்பதற்கு சுதந்திரம் இருக்கின்ற மாதிரி உடலை மூடுவதற்கும் அவர்கள் விரும்பினால் மூடுவதும் அவர்களுடைய சுதந்திரம் தான்.
எஸ் அவரோட சுதந்திரம் என்ன
ஆனால் இங்கே மூடுவது என்பது சுதந்திரமின்மை, அடக்குமுறை என்ற ஒரு தோற்றப்பாடு மிகவும் நீண்ட காலமாக
நீண்ட காலமாக போய்கொண்டு வர்றது. அதுதான் தான் நான் சொல்றேன். நான் முகத்தை மூடணும்னு விரும்புறேன்னா that's my choice. அது சரியா பிழையான்றது அது அல்லாஹ் நீங்களும் பார்த்துக் கொள்ளுங்க. நான் வந்து இந்த ஸ்கார்ஃபை நான் கட்டுறேன்னு சொன்னா நீங்க ஆடைகளை முழுமையாக திறந்திருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்குதோ, நான் அதுக்கு ஃபர்தரா எந்த ஒரு ஜஸ்டிபிகேஷனும் கொடுக்க தேவை. என்னுடைய உடம்பு நான் மூடுறேன், உங்களுடைய உடம்பு நீங்க திறக்கிறீங்க. இது what is the matter for you, where is the matter? நான் சொல்ல இல்லையே, ஒரு ஆண் தான் உங்களுக்கு வந்து திறக்க சொல்லி சப்ரஸ் பண்றா ஒப்ரஸ் பண்றான்னு நான் சத்தம் போட்டுக்கொண்டு இல்லை தானே. இப்ப சில சில வேலை தளங்களை போய் பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட ஆடை வந்து ட்ரெஸ் கோடாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப வெரி ஷார்ட்டான சில ரெஸ்டாரண்ட்ஸ்ல போனீங்கன்னு சொன்னாக்க வெரி ஷார்ட்டான அவங்களோட கால்கள் தெரியிறபடி ஒரு ஆடை ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இது வந்து எதுக்காக கொடுக்கப்படுது? இன்னைக்கு நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியை போயிட்டு பாத்தீங்கன்னு சொன்னாக்க முழுமையாக பெண்களுடைய உடம்பை வந்து அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு சோர்ஸ் ஆஃப் பிசினஸ் மெட்டீரியலா யூஸ் பண்றாங்க. They just using a material. அப்ப அதை யாரும் சொல்லல. அப்ப இவங்க ஏன் இப்ப உதாரணமாக ஆரம்ப காலத்துல நாங்க பாப்போம் வந்து என்னன்னு சொன்னாக்க, எந்த சம்பந்தம் இல்லாத விடயத்துக்கு இப்ப நாங்க யூகேல நான் நினைக்கிறேன் புதுசா சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கு பெண்களுடைய உடம்ப வந்து காட்டி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய எஜெண்டா ஒன்று போச்சு. அது சரியான விஷயம் தானே. கார் ஒன்றை விற்கிறதுக்கும் பெண்ணுடைய உடம்ப காட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப they using a women's உடம்ப வந்து ஒரு மெட்டீரியலா யூஸ் பண்றாங்க. அப்ப அங்க நாங்க யாரும் வந்து சண்டை பிடிக்க இல்லையே, ஏன் இந்த பெண் ஒப்ரஸ் பண்ணப்படுறா சப்ரஸ் பண்ணப்படுறான்னு சொல்லி.
அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு செக்ஷுவல் டிசையருக்காக பெண்ணுடைய உடம்ப வந்து அவங்க காட்டுறாங்க. அப்ப அது அவங்களோட, அது எங்களுக்கு நோ மேட்டர், அது உங்களுக்கு அது செய்யணும்னா நீங்க செய்யுங்க. ஆனா அதுல கொடுக்காத வாய்ஸ வந்து ஏன் மூடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்கன்றது ஒரு கேள்வி என்ன. அப்ப அது ஒரு ஜஸ்ட் அதை நாங்க நியாயப்படுத்தலாம்.
இப்ப முதலாவது நாம இங்கே சிந்திக்க வேண்டியது முக்கிய- முக்கியமா முஸ்லிம் பெண் செயற்பாட்டாளர். முதல் முஸ்லீம்ண்டா நீங்க நாம குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் கட்டுப்படணும். குர்ஆன் ஹதீஸ் எது சொல்லுதோ அதுதான் மார்க்கம். அது அப்பதான் நாம முஸ்லீம் வந்து we can call ourselves Muslims. அதுக்கு மாற்றமாக ஒரு விடயத்தை கொண்டு வந்து இதுதான் பெண் உரிமை என்று பேசுறது அவடத்திலே we are we out of the subject.
That's true.
Right, we are contradicting our basic principles. So அதுக்கப்புறம் அவங்க அவங்க மார்க்கத்துல இல்லைன்னு அந்த இடத்துல பொருள்படுமே தவிர அவங்க முஸ்லீம்களையோ இஸ்லாத்தையோ பத்தி கதைக்கிற எந்த தகுதியும் அவங்களுக்கு கிடையாது.
அது சரிதானே பிரதர். இப்ப என்னன்னா அன்னைக்கு டாக்டர் ரஃபீக் சொல்ற மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா யாருமே உள்ளங்களை அறிய இயலாது. உங்களோட உள்ளத்துல என்ன இருக்குது, என் உள்ளத்துல இருக்குது. அப்ப நாங்க வந்து வெளிப்படைய தோட்டத்தை வச்சுதான் ஒரு விஷயத்த ஊகிக்க போறோம்.
ம்,
என்ன உள்ளங்களை அறிஞ்சவன் அல்லாஹ் மட்டும்தான்.
ம், ம்,
அப்ப அவங்க அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் அறிஞ்ச ஒரு விஷயம் அது.
ம்,
ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில ஒரு நல்லவனா கெட்டவனான்னு நாங்க தீர்மானிக்கிற நேரம் அவன் தொழுறானான்னு பார்க்க சொல்லிக்கிறான். ஆனா அவன் உண்மையா அல்லாவுக்கு தொழுதானா இல்லையான்றது எங்களோட மேட்டர் இல்லை.
ம். தெரியாது. உண்மை.
அப்ப அது மாதிரி தான் நாங்க ஒரு முஸ்லீம் எங்கட வாய்ஸ ஒருத்தர் ரெப்ரசென்ட் பண்றாருன்னா, எங்களோட உரிமைக்காக ஒருத்தர் வந்து போராடுறா, அவரு நாங்க பிரீமா ஃபேசி முகத்தோற்றம் அளவுல அவரு முஸ்லீமாக இருக்கிறார் என்ற பார்வை எங்களுக்கு இருக்கும் என்ன.
ம், உண்மை. ம்.
அப்ப அந்த பார்வையே இல்லாத நிலைமையில ஒருத்தர் வந்து உரிமைக்காக குரல் கொடுப்பாவாக இருந்தால் அவங்க அந்த பேசிக் பிரின்சிபல்ஸையே அடாப்ட் பண்ண இல்லை. அப்ப அடாப்ட் பண்ணாம ஒரு டெப்தான உரிமையை எப்படி வென்று தருவாங்க அவங்க?
அடப்பண்ண. ம்,
அப்ப they don't care என்ன, ஒரு இனிஷியலான ஒரு ரெக்குவயர்மெண்ட்டையே அவங்க ஃபுல்ஃபில் பண்ண இல்லை. ஒரு இனிஷியல் ரெக்குவயர்மெண்ட் தானே, உங்களுடைய தலை உங்களுடைய தலையை மறைக்கணும், இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் கோட் போடணும் பெண்கள்ன்றது இஸ்லாத்துல அல்லாஹ்வுடைய சட்டம் என்னது.
ம்,
அப்ப எங்களுக்கு அந்த விடயத்துல வந்து நாங்க குற்றவாளிகளாகவும் மேலாது. எங்கட அது வந்து பிரீமா ஃபேசி we assume, அது மக்கள் அது நியாயமான ஒரு வெளிப்பாடா தான் பாக்குறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப இதாவுடைய காலம், இதாவுடைய இப்ப நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து எடுத்து சொல்றது இல்லை. என்னன்னா இப்ப இதாவுடைய காலத்துல அந்த ஜுடிஷியல் அது வந்து இந்த எம்எம்டிஏயோட ரிலேட்டடான விஷயம் இல்லை. இப்ப நீங்க இலங்கையில இந்த எம்எம்டிஏ ரிஃபார்ம கூறுற முக்கியமான முஸ்லிம் பெண்கள் அமைப்புகளால முன்வைக்கிற கருத்துக்கள்
ம்,
முன்வைக்கிற கருத்துக்கள் தான் இதெல்லாம். அப்ப அதுல அவங்க சொல்றது வந்து அந்த ஜுடிஷியல் செப்பரேஷன் பீரியட்ல பெண்கள். இப்ப நாங்கள் சொல்றோம் வந்து என்னன்னா, இதாவுடைய காலம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதுக்கான எந்த காரணமும் அல்ல சொல்லல. There is a wisdom behind. ஆனால் எங்களுடைய அறிவுக்குட்பட்ட வகையில நான் ஒரு விஷயத்த இப்ப எங்க உங்களோட டாக்டர் நாலேஜை வச்சு நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஒரு பெண் வந்து திருமணம் முடி திருமணம் ஒன்று கருத்த ஒரு ஒரு கல்யாணம் ஒன்று முடிச்சோ அல்லது ஒரு மாப்பிள்ளை மௌத்தாவினான்னு சொன்னா கருத்தரிக்கிற பயாலஜிக்கல் உடம்பு அவருக்கு தான் இருக்கு. Scientifically she is the one who is going to be have a baby in the கரு.
ம்.
என்ன அப்ப அந்த சந்தர்ப்பத்துல அந்த புள்ளையிட தந்தமை யாரு, paternity of paternity of the children legally challenge பண்ணப்படும்.
ம். ம்.
என்ன அப்ப அந்த புறக்க போற ஒரு புள்ளையிட அன்போன் புள்ளை ஒன்றுட தந்தமையை நிரூபிக்கிறேன்னு சொன்னா அவ வேற ஆணோட தொடர்புல இருக்கே இல்ல அப்படின்றது ஒரு சமூகத்துக்கு நாங்க எடுத்துக் கொடுக்க வேண்டிய ஒரு கடமையில இருக்கிறோம்.
ம். ம்.
என்ன அதுல இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்ப எங்கள்கிட்ட அதே நேரம் அவங்க ஆப்போசிஷன்ல கேள்வி கேட்கலாம். அப்ப ஒரு கரு கரு ஒன்று கருவறை ஒன்று நீக்கப்பட்ட ஒரு பெண்ணா இருந்தாலும் நீங்க இதா உழைக்க சொல்றீங்களே, அப்ப அது தொடர்புல அது பொய் தானே என்று சொல்லலாம். ஆனா அந்த விஷயத்துல மறைவான விஷயங்களை எண்ணக்கூடிய அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அல்லாஹ் வந்து இது காரணம்னு சொல்லல எங்கள்கிட்ட.
ம். ம்.
சமயனா வகத்தானா அல்லாஹ் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்ற ஒரு விஷயம் இருக்குது என்ன.
ம். ம். ம்.
அப்ப நாம அந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த இஸ்லாமிக் நாலேஜ் இல்லாததுலதான் சில விஷயங்கள் தொடர்ச்சியாக செரி பிக் பண்ணப்படுது. அந்த செரி பிக்கிங்காலதான் இன்றைக்கு எங்களுடைய ரைட்ஸ் எல்லாம் இல்லாமலாக்க போடுற நிறைய விடயங்கள். இது மாதிரி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஈவன் எங்களோட சொத்துரிமை வாரிசுரிமைன்ற மூன்றில் ரெண்டு பெண்களுக்கு போகுது, மூன்றில் ஒன்று ஆணுக்கு போகுது. அதுலயும் நல்ல reason, there is multiple reasons. But எங்களோட அறிவுக்குட்பட்ட ஒரு விஷயத்தை நாங்க எடுத்துக்கொண்டோம்னா இப்ப அதாவது பொருளாதார ரீதியான பொறுப்புடைமை வந்து ஆண்கள்கிட்ட தான் நல்லா கொடுத்திருக்கிறாங்க.
ம். உண்மை.
கணவனா இருக்கட்டும், பாப்பாவா இருக்கட்டும், நானவா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக. அப்ப அந்த பெண் வந்து மகர் ஒன்று கொடுக்கப்பட்டுதான் திருமணம் செய்யப்படுகின்றார். அந்த மகரும் கூட அது அவட ஓன் ப்ராப்பர்ட்டி தான்.
ம்.
ஈவன் அவ ஏர்ன் பண்ணினாலும் அவட குடும்பத்துக்காக அவ செலவழிப்பா இருந்தா அது சதக்காவுக்குள்ளதான் போக போகுது.
ம்.
அவ அந்த குடும்பத்துக்கு செலவழிச்சாவா இல்லைன்னு அல்ல அந்த பொறுப்புதாரி அவ இல்லை, அந்த ஆண் கிட்டதான் கேள்வி கேட்கப்படும் போது.
ம். ம்.
அப்ப பொருளாதார ரீதியாக என்ன நிர்வகிக்கிறதுக்கு என்னுடைய கணவனுக்கு பொறுப்பு கொடுத்தால அதுல திரும்ப சொத்துரிமையில ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் உண்டு. எல்லா இடத்துலயும் செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும்.
True, true.
என்ன அப்ப செக் அண்ட் பேலன்ஸ் இல்லாம இருக்கே இல்லாது.
ம்.
அப்ப அந்த நாலேஜ் வந்து ஆட்களுக்கு மிச்சம் குறைவா இருக்குது. இஸ்லா இஸ்லாமிய உரிமைகள் தொடர்புல நாங்க உள்நோக்கி பார்ப்போம்னா it's very globally டெப்தா இருக்கும் சில விஷயங்கள்.
ம். இதுல சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் நீங்க சொல்ல மாதிரி லாஜிக்கல் அண்ட் சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷனை நாம நமது நமது சமூகத்துக்கு மட்டுமில்லை, மாற்று சமூகங்களுக்கும் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. பெண் உரிமை என்ன, இஸ்லாத்துல எந்த எந்த அளவுக்கு பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்குது, இங்க பெண் உரிமை அஹ், ச- சமத்துவம் முஸ்லீம்களுக்குள்ள சமத்துவம், அதாவது பாலின சமத்துவ பிரச்சனைங்கிறது இல்லைங்கிறத நாம லாஜிக்கலா சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. நீங்க சொல்ல மாதிரி மார்க்கத்திலிருந்து முஸ்லிம் சமூகத்தை தூரமாக்குறதுக்கான ஒரு ப்ரொபகண்டாவுல பெண்களை, முஸ்லீம் சமூகத்திலிருந்து பெண்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஃபினான்சியல் சப்போர்ட் கொடுத்து, இல்லைன்னு சொன்னா ஏதாவது வேற ஒரு ஆசையை காட்டி, இல்லாட்டி ஒரு மைக்ரேஷன் ஆசையை காட்டி ஏதோ ஒரு வகையில அவங்கள உள்வாங்கி அந்த அந்த ப்ரொபகண்டாவை செயற்படுத்தி போறாங்கங்கிற மாதிரி தான் ஒரு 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 ஃபீலிங் ஒன்று இருக்குது இடத்துல. பட் நான் இந்த விஷயத்துல இன்னொரு இன்னொரு இதுல நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு, ஆட் பண்ண வேண்டியிருக்கு என்னன்னு சொன்னா, பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் இந்த விஷயங்களை MMDA பத்தி ஆண்களும் பேசணும். எல்லா ஆக்டிவிஸ்டும் இதை பத்தி பேசணும், இதுல இருக்கிற குறைபாடுகளை. இப்ப நம்ம இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் என்னன்னு சொன்னா, நம்ம சமூகத்துல இருக்கிற குறைபாடுகளை நாம செல்ஃப் கிரிட்டிசைஸ் பண்ணாம இன்னொரு சமூகத்துல போய் எந்த நேரமுமே ஒரு ஃபெனட்டிசம் பிளே பண்ணக்கூடாது.
That's true.
Right? அப்ப அந்த நேரம் என்ன நடக்கும்னு சொன்னா, நாம நாம டிஃபென்சிவ் மோட்ல இருக்கிற மாதிரி காட்டும் இல்லை. நம்முடைய சமூகத்தை செல்ஃப் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ஒரு செயற்பாடுகளை நாம் உருவாக்கணும், நாம அப்படி மாறணும். அந்த அதை அந்த செல்ஃப் கிரிட்டிசைஸ் பண்ணித்தான் நாம என்ன செய்யணும், அதை மற்ற சமூகத்துக்கு விளங்கப்படுத்துவோம். We have this, ஆனா இதுக்கு சொல்யூஷன் இதுதான்ங்கிறத தெளிவுபடுத்துவோமா இருந்தா இவ்விடத்து இந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் இந்த சமூகம் முகம் கொடுக்க வேண்டிய தேவை என்னை பொறுத்தவரை.